ஏய் ஏ தர்மா
ஏ ஏன்னா ஏன்னா இரு இரு ஏன்னா ஏன்னா அந்த அரசன் பேர் இந்த காலம் வச்சுட்டாங்களா?
எங்க எங்க போயிட்டு அப்பா, அவன் எங்க ஆளை காணோம்.
எங்க? ஓ ஏடா அவன் எல்லாம் பொண்ணுக்கு போயிட்டு போனான்.
ஓ பொண்ணு போயிட்டு போனா தம்பி, அப்படி பாண்டவரை ராஜாக்களும் நமக்கு அடிமையாகி ஆயுதங்களை போல கீழே வைத்திருக்கிறார்கள்.
அவன் பொண்ணு போயிட்டு சரிண்ணா.
யாய் தர்மா, உன்னோடு முக்கியமான ஆயுதத்தை ஒண்ணு கீழே வைக்காதுங்கிற உன்னுடைய மந்திரியார், உன்னுடைய அமைச்சர் அவன் ஆயுதத்தை கீழே வைக்க சொல்லு.
ஆ
ஆனால் மந்திரியாரே, ஆயுதத்தை வைத்து விடையா.
மகாராஜா மகாராஜா நீ மூணு வருஷம்
வாடா, தேவையா பையன், வாடா.
மகாராஜா
ஆயிட்டு
மகாராஜா, நீ மட்டும் ஓன் சொல்லு, சூத்து சொல்லி மூக்கல.
இவன் ஒரு ஆளு, இவன் ஆயத்த வைக்கிறான்.
தம்பி தம்பி, அப்படி பாண்டவரை ராஜாக்கள் ஆயுதத்தை வைத்து விட்டார்கள்.
ஏன்னா ஏன்னா சரிண்ணா.
இருந்தாலும் அந்த ஆயுதத்தை பூரா நம்ம எடுத்துடணும்.
ஃபர்ஸ்ட் அவங்களை அடிமை பண்ணு.
ஏன்னா அவங்களை வைக்கக்கூடாது.
என்ன ஃபர்ஸ்ட் அடிமை பண்ணிடு இல்லையா?
தாய் தர்மா,
துரியோதனா,
அப்படி சூதாட்டிலே நானே இருந்திருக்கிறாய், நகரத்தில் இருந்திருக்கிறாய், ஆணை இருந்திருக்கிறாய், சேனை இருந்திருக்கிறாய், வண்டு வண்டு அரமனை அடைத்து இருந்திருக்கிறாய்,
ஆமா,
ஆமாண்ணா.
சண்டை இருந்திருக்கிறாய், தண்ணி வாங்க இருந்திருக்கிறாய். பட்டடி பாஞ்சாலியை சூதாட்டிலே வைத்து தோற்றிருக்கிறாய். நீ எனக்கு அடிமை. நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
சொல்லுங்கள்.
பின்னாடி துரியோதனா,
பேரரச துரியோதனா, சிற்றரச துரியோதனா,
சித்தருக்கே துஷ்டதனா.
நான் உனக்கு அடிமை
நான் உனக்கு அடிமை.
சொல்லிட்டா சொல்லிட்டா தம்பி, சொல்லிட்டா சொல்லிட்டா.
ஏன்னா
சொல்லிட்டானா?
அவன் சொல்லிட்டான், இன்னொருத்தன் பாரு, நான் நானே காட்டுறேன்.
அவன் நீ கேட்க நான் கேட்டேன்.
நான் உனக்கு பயமா?
நீ கேட்க கேட்கல.
நான் காட்டுறேன் முடியும். ஏ வேமா,
அடே துச்சாதனா,
நம்ம வாயை அவசி குடி கூட்டி பையன் போலாம்.
ஏய் அவன் வண்டி சோறு தந்துடுவான் அப்படித்தானா?
ஏன்னா
அடி
தாய் ஏய் பேரரசே துரியோதனா.
அடே ஏய் ஏய் தர்மா, வாடா வாடா போறான்.
ஏய் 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 ஏன்னா டான் அவன் என்ன டான்ஸ் பண்றான்?
யாய்
ஆனால் பீமச்சா சொல்லும்படி சொல்லியா.
அண்ணா, ஏன்னா
பேரரசே துரியோதனா,
அண்ணா, இந்த கொடியவர்களாகி லட்சம் பாபா காக்கிறான் அந்த மாட்டேன்.
ஏய்
வீர புருஷன் அட்டா நின்ற முடியும், அடக்கலை கொல்ல முடியும். இவர்களுக்கு ஒரே நிறுத்தினால் கதி சிற அருந்து போகும்.
ஏய் ஏய் ஏய்
ஆனால் உனக்காக மட்டும்தான் வந்தது அருமை ஆகட்டும்.
அடிமையான பிறகு பேசக்கூடாது.
ஏய் ஏன்னா இவன் அடிமைன்ட்டான்.
ஆய் இரு, அவன்கிட்ட கேட்டு அவன் சொல்லல.
கேள் நீ அவனை. ஆ ஏய்
பேரரசே துரியோதனா,
அடே பேரரசே துரியோதனா,
ஏய் ஏன்னு கூடாது. நீ நடிகை
பேரரசே துரியோதனா, இளவரசே துச்சாதனா,
பேரரசே துரியோதனா, சித்தரசே துச்சாசனா, உங்களுக்கு அருமை.
உங்களுக்கு அடிமை.
ஓடு ஓடு ஓடு.
ஆய் கால தூக்குற மாதிரி தூக்குறீங்க.
ஏய் தம்பி, அவன் அடிமை, ரெண்டு பேரும் அடிமை.
என்னத்துக்கு ஆ ஆ சரி கேள் நீ.
இன்னொருத்துக்கிறான் பாரு, நீ அவமானப்படுத்துறவன்.
ஆ கவனிமா பட்டணத்திலே.
எங்க கௌரிமாவதி பட்டணத்தில் விளையாத வெள்ளை விளைத்து இந்த வஞ்சி என்று சொல்லக்கூடிய ரோமரை திருமணம் செய்தவன்.
ஆமா வஞ்சியால் கேள் கேள் அவனே.
ஏய் அர்ஜுனா, ஏய் அர்ஜுனா,
அரசே,
அரசே, என்ன வார்த்தை, என்ன வார்த்தை!
ஆ
பேரரசே துரியோதனா,
பேரரசே துரியோதனா, சிற்றரசே துச்சோதனா,
சித்தரசே துச்சோதனா,
உங்களுக்கு நான் அடிமை.
உங்களுக்கு நான் அடிமை.
போறா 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 போறா.
ஓ
சரி இவன் அடிமை. ஆ நகலமைங்கிறான்.
இந்த நகர பயங்கரமா ஏடா பேரரசே துரியோதனா,
ஓய், பேரரசே துரியோதனா,
சித்தரசே துச்சோதனா, ஏ செடுக்குதி பையா.
சிற்றரசே துச்சோதனா, ஏ சின்ன குஞ்சு பையா,
உனக்கு நாங்கள் அடிமை.
உனக்கு நாங்கள் அடிமை.
ஏய் சரி விடு.
யாய் அவன் அடிமை.
ஏய் அந்த பையன்
சகதேவா, டேய் சகதேவா,
டேய் டேய்
ஏய் சகதேவா, நிஜமே
ஏய் மேனேஜர் நீங்க ஏய் மேனேஜர் நீ நிஜமா கேட்க. ஏய் ஏ ராமசே துரியோதனா, ஏ அத்தனை செட் போயிருவியா?
என்னடா சத்தம் பேசுறான்?
பேரரசே துரியோதனா, சித்தரசே துச்சோதனா, உங்களுக்கு அடிமை அடிமை போட எப்பா என்னது என்னது எப்படி?
பேரரசே துரியோதனா, சிற்றரசே துச்சாதனா, உங்களுக்கு அடிமை.
என்ன நாய் மாட்டு மாதிரி மாட்டி.
ஓய், அப்படி முடிந்து விட்டது.
சரி ஏன்னா அந்த பையன் யாரு?
இன்னும் ஒருவன் இருக்கிறான். இது இந்த பையன் கேட்டு அவன் சொல்லாத.
ஆமா.
டேய் டேய் போடாதாட்ட.
ஏய் இங்க பாரு, வந்து விட்டு போய் பேசிட்டாங்க.
அட
சொல்லு
என்ன பேரரசே துரியோதனா,
பேரரசே தர்மராஜா,
நிமிர.
பேரரசே துரியோதனா, இளவரசே துச்சோதனா, நான் உங்களுக்கு அடிமை.
பேரரசே துரியோதனா, இளவரசே துச்சோதனா, நான் உங்களுக்கு அடிமை.
சொல்றா டேய். ஆ
தாய், அனைவரும் கேட்டு முடிந்தாச்சு.
ஏன்னா முடிஞ்சு.
இருந்தாலும் இன்னும் ஒருவன் பாக்கியாக இருக்கிறான்.
கால் கால்
பேரரசே துரியோதனா.
பேரரசே துரியோதனா,
நாளைக்கு இது எத்தனை பேருக்கு எத்தனை பேர் அடிக்கிறாங்களா காப்பி அடிக்கிறாங்களா தெரியல.
கீழே வச்சு அடிக்கிறீங்களே, பூமிக்கு வாடு வந்து போட்டு யாரும் பார்க்கல.
ஏண்டா யாய், எப்படா என்னடா வார்த்தை?
ஏய் அண்ணா உனக்கு திட்டடா.
இளவரசே துச்சோதனா,
இளவரசே துச்சோதனா,
வா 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 வா. அண்ணா
நான் உங்களுக்கு அடிமை.
நான் உங்களுக்கு அடிமை.
வா வா.
எனக்கு வேணும்.
சரி,
இதுதான் எதிர்பார்த்தது.
இப்ப எப்படி சில்லுக்குமே
ஏன்னா
அப்படியே சொயின்னு ஏறுது.
ஏன்னா ஏன்னா
எப்படி இருந்தது? வச்சி மண்டையில சுருங்குது, உன்னை பக்கல
உன்னை ஊரு.
ஏண்டா எங்க அண்ணனை மூணு வாட்டி எத்தனை எல்லாம் மனம் மறுத்தலாம்.
ஆமா ஆமா
சரி தம்பி, தம்பி, இருந்தாலும் அடிமையாக்கிட்டு அடிமையாகிட்டாங்க.
சரி ஏய் வண்டி கவிங்க
இருந்தாலும் ஆயத்தை தூக்கணும். ஏய்,
காத்து ஏய் வண்டி கவிங்க.
ஒருத்த கூட கால் கால் வைக்கூடாது. ஒருத்த கால்
சரி அப்படி இருக்காங்க. ஏன்னா சரி, இந்த ஆயுதமா என்ன பண்றேன்?
அடிமையாக்கிட்டுங்க. ஆயத்தை பூரா நீ ஃபர்ஸ்ட் எடுத்துருவா.
போற இருந்துட்டா
பூரா எடுக்கணும். ஏன்னா ஐம்பத்தாறு நாள் பாதி உனக்கு இல்லையா?
சரி, எட்டு தரேன்.
சீக்கிரம் தூக்கிடும்.
என்ன தத்தா தத்தா. ஏன்னா அங்கேயே வந்தேன் நான், இங்கே வந்தேன் நான். ஏன்னா இங்க பார், நீ சொன்னா இது புறத்துக்கு.
அதனால கொசு மாட்டிக்கணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா ஏன்னா சுத்தி சுத்தி பாக்குறேன். ஏன்னா ஏய் ஏன்னா சுத்தி பாக்குறேன்?
சிம்பையா சிம்பையா, ஏய், ஆயத்தை பூரா எடுத்து வந்து சொன்னிய, முக்கியமான விட்டு வந்து பரவாயில்லையா?
ஏனா ஏனா ஆ ஆ அல்ல இன்னொரு நான் பாருண்ணா.
ஏய், முக்கியமான அந்த பயந்து இல்லை பாரு,
ஆ எந்த பையன்?
அந்த பயந்து
அந்த பையன் தானே. இதான் எனக்கு போலீஸ் மாட்டேன். இதானா இந்த பாரு, இந்த அந்த பையன்.
அது இல்ல. ஏன் அது இல்லடா,
எதுனாரு உன்ன
அது என்னடா அந்த பீமாயா சின்ன அது
தட்டிடுவான். பங்குனா பங்கு,
பங்குன்னு ஆளுக்கு பாதி, ஆளுக்கு பாதி.
பங்குனா பங்கு. இங்க பாருண்ணா, இந்த நாடு பேர் தூக்கி வந்துட்டோம்.
ஏண்டா? ஆய் ஆய்
எப்பன்னு கேட்டா ஐம்பத்தாறு நாடு எங்க கொடுத்துருப்பாரு.
ஆய் ஆய் ஆய்
எப்படி பார்த்தா நீ எடுத்துக்குவே. அஞ்சு நாலு பேர்த்த நான் தூக்கி வந்துட்டோம். ஒருத்தனை மட்டும் நீ தூக்கி வந்து
தானே வச்சாடா எனக்கு என் தம்பி ஆப்பு அப்பா இல்லையா?
வேணா.
உனக்கு இன்னொரு நாடு கூட சேர்த்து கொடுக்குறான், அதை மட்டும் போய் தூக்கி வந்து.
ஆ இல்லைன்னா வேணாம். கேட் பார்க்கணும் கூட எடுத்துக்க, சேர்த்து கூட நீனே எடுத்துக்காதே.
யாரு ஏண்டா நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நாடு காட்டி சொல்லிவிட்டு இன்னாத்து காலை வாரி பரவாயில்லையா?
ஆ ஆ ஏன்னா உனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
ஆய் ஆய் இதாண்டா கரெக்ட் என்ன கரெக்ட் என்ன வண்டர்ஃபுல் வைடா
எப்படியா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் இது எடுத்துன்னு போய் இதெல்லாம் சுத்தி என்ன பண்ற தெரியுமா?
ஆ
வைடா.
பங்கு வச்சு ராஜ்காந்தி வீட்டுக்கு கட்டினார் இல்லையா?
ஏய் இப்ப ரெண்டு பேர் சேர்ந்து அதை தூக்கிடலாம்.
ஆ தூக்கிடலாமா?
என்ன பண்ணாலும் அது விடுறதுக்கு இல்ல, அதுதானா முக்கியமானது.
ஏய் அதான் வாங்க போலாம்.
போலாமா? உக்காருங்க.
அங்கே வாங்க.
அங்க போலாமா? இவன் கொஞ்சம் டைட்டா புரியும்.
கடல் பண்றியா? இவன் நேரத்துக்கு கத்துறான் பாருங்க.
பையா பையா
தூக்கிட்டீங்களா? தூக்கிட்டீங்களா?
ஏனா
தாத்தால நூறு ரூபாய் தான் மாமூல் கொடுக்குறாங்க. இன்னைக்கு எதுக்காச்சும் சேர்த்து கொடுக்க, அது மட்டும் எடுத்து வந்து.
ஏய் என்ன அறிவில்லை, ஏன்னா அறிவில்லை?
ஐயா ஆய்
எப்படி கேட்டு வச்சுக்கா. ஐம்பத்தாறு நாடு யாரு? ஏய் எங்கிறது எப்படி பார்த்தாலும் சைடு பார்த்து கேட்குவேன்.
ஆமா, சரி.
ஒரு ஒரு சென்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கான்.
எடுத்துக்கா.
இப்பெல்லாம் ரோடு மேல ஒரு கோடி விற்கும்.
ஆமா,
எப்படியா இந்த ரோடு மேல பத்து சென்ட் எடுத்துக்கான்.
எடுத்துக்கா.
ஏய் இப்ப முக்கியமான நேரத்துல எனக்கு ஒண்ணு வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
நான் ஒண்ணுக்கு உட்காந்து வந்து போய் எடுத்து வந்து ஆ போலாமா?
ஏய் வேலை வேணாம். என்னடா பண்ணது?
அண்ணா ஓடு.
வேணாம் வேணாம்.
ஏய், இங்கே இங்கே ஸ்டாப்.
ஏன்னா
இப்பதான் மெதுவா போனோம். போலாமா?
போலாமா? வேண்டாம்.
ஏன்னா
ஏய் வந்து புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
ஏ நான் வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
ஏய் தத்தா தத்தா.
உங்க அம்மானா வாங்க.
இவன் யாங்கடா பண்ணுவான்? இவன் நேரத்து கேட்கறான்.
ஏய் அத போக முடியாத ஒரு பிஸி நான் சொன்னா தத்தா தத்தா.
ஐயா, உங்க அம்மானா வாங்க.
ஏய்
ஏய் ஏன்னா
ராஜா அப்படி
ஆ
ரெண்டு பேரும் பார்க்கலாங்க. ரெண்டு பேரும் பார்க்க இருக்கு பண்ணாவா?
இப்படி திரும்பி உட்காரணுமா?
நல்லா ஸ்ட்ராங்கா இது வயிறு கடிச்சிட்டு வச்சுக்க, தன்னால உருந்து ஓடி போயிடும்.
ஒரு பிஸி. ஆ
அப்படி ஆள் உம்முன்னு
ஏய் என்னடா மூத்திர கப் அடிக்குது?
எவ்வாறு ஆட்டு கூட இருக்கிற போதும் பின்னாடி மூத்திரம் வச்சா போல அவன் போய்
ஆ ஆ ஆ தேவடியா பையா, ஏ தேவடியா பையா, ஏ ஏடியாக்காரன் இது.
ஏய் இது ரேடியோ கதை இருக்கா? டேய்
ஏ தத்தா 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 தள்ளு தள்ளு
உங்க மலை தள்ளு.
தள்ளு தள்ளு நைசா தள்ளு.
உங்க மலை தள்ளு, உங்க மலை ஏத்து.
விசுவா அப்படி சொன்னா தான் தள்ள முடியுமா? சரி சொல்றா நீ.
தத்தா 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 தத்தா.
தண்ணிக்கு தத்தா தள்ளு தள்ளு.
மகராஜா, நீங்க தள்ளும் போது பின்னாடி புட்டு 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 சவுண்ட் வருது. என்னது?
இதுதான் ஏட்டு.
ஐயோ, இந்த குண்டுக்கு பின்னாடி கேட்டு வருதான்.
ஏண்டா டேய், நாங்க ரெண்டு பேர் சேர்ந்தது தடங்கள அந்த வண்டி சோறு பண்ணி தின்ற பையன் ஒரே விரல் எப்படி
அவங்க எத்த சோடுக்கும் நீ ரெண்டு பேரும் அது ஒண்ணும் உளுத்து கூட முடியாது, முடியாது. தள்ளு நமக்கு நகடி அம்மா நகடி அவங்க அப்படியே ஊம்பு.
தள்ளு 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 தள்ளு.
ஆ தள்ளு தள்ளு உங்க மேல தள்ளு. அப்பா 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 அப்பா. மகாராஜா
அந்த தண்ணி குடிக்கிற எடுசாணி எனக்கு இல்லை.
மகாராஜா
என்ன
மகாராஜா கண்மாட்டுங்க, எனக்கு பிரியாணி உண்டா?
இல்லடா
பிரியாணி மூச்சு அடிச்சா அதுதான் சொல்றது, ராவ அடிக்காதுன்றது.
ஏய் என்னை எழுப்புடா, என்னை எழுப்பு,
ஆ இவன் நேரத்துக்கு எல்லாரு இவன் நேரத்துக்கு எப்படி?
எழுப்புடா, எழுப்பு. அப்படி பாண்டவராக ராஜாக்களை இருக்கின்ற ஆயுதங்களை பறித்து விட்டோம்.
ஆமா ஆமா.
ஐவருமாக அடிமையாக்கி இருக்கிறோம். இப்ப எப்படி தெரியுமா போகணும்?
ஆ ஏய்
ஏய் நல்லா காசு கொடுடா.
ஏய் தூக்குங்க
காலை தூக்குங்க. ஏய் ஏய்
தூக்குங்க, உங்க அம்மா தேவட பசங்க
சரிம்மா, நீ போய் போ.
ஏன் கூட தருங்க
பின்னாடி போ. ஏமா அதுக்கு பின்னாடி அர்ஜுனா.
போறீங்க
ஏய் போடா, அதுக்கு பின்னாடி.
ஏய் போற
ஏய் ஒண்டிக்கால போடா. ஏய் எனக்கு நீ போடா.
நீ போற. ஐயா
ஏய்
என்ன தேவட பையன்
சரி
தாய் அனைவரும் சென்று விட்டார்கள். ஏய் பாரு. நிக்கணும். இந்தாட்ட நடக்க இந்தாட்ட நடக்க நிக்க நில்லு. கமான். ஏய் தாய், அப்படி பாண்டவர்கள் ராஜாக்கள் நமக்கு அடிமையாக இருக்கிறார்கள்.
ஆமாண்ணா, ஆ விடக்கூடாதுண்ணா.
அடிமையான பிறகு இவளை விடலாமடா? இவளை விடக்கூடாது.